Hey guys, welcome back to our channel Kayal ninety two Riders. Kayal ninety two Riders எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். லடாக் எல்லாருக்கும் ஒரு ட்ரீமான பிளேஸு. லடாக்கு போகணும் அப்படிங்கிறது எல்லாருடைய கனவு கூட. அந்த கனவை வந்து நிறைய பேர் அச்சீவ் பண்ணுறாங்க, நிறைய பேரால் அச்சீவ் பண்ண முடியல. ஒவ்வொரு வருஷமும் அவங்க முயற்சி எடுக்கிறாங்க. அந்த முயற்சி வந்து இந்த வருஷம் இல்லை அடுத்த வருஷம் அப்படி இப்படின்னு தாண்டி போயிடுது. அதெல்லாம் கழிஞ்சு போய் கடந்த வருஷத்தில் நம்ம அடுத்த வருஷம் போகலான்னு நினச்ச நண்பர்கள் அனைவருக்கும் பெரிய வாழ்த்துக்கள். நீங்கள் எல்லாரும் இந்த வருஷம் கண்டிப்பாக நம்ம கேஆர்எஃப் டீமோடு சேர்ந்து நம்ம நம்ம வந்து லடாக் போக போகிறீங்க. அதற்கு உங்களுக்கு அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். ஆமாம், எவ்வளோ இவ்வளோ கான்ஃபிடெண்ட்டாக சொல்கிறேன் பார்த்தீங்களா? உண்மையில் நான் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன். ஏன்னா நம்ம வந்து ஒரு தமிழ்நாட்டில் அங்கங்கே சின்ன சின்ன இடங்களுக்கு டூர் போட்டிருப்போம், அதாவது ரைடு போட்டிருப்போம். அப்போ வந்து நம்ம நண்பர்களாக சேர்ந்து நிறைய பேர் சேர்ந்து நம்ம போயிருக்கோம், நல்லா என்ஜாய் பண்ணியிருக்கிறோம். ஒவ்வொரு ரைடுமே பாதுகாப்பாக செஞ்சு முடிச்சிருக்கிறோம். அதுக்கு அடுத்தபடியாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா லடாக் போக போகிறோம். அந்த பிளானை நான் வந்து ஒரு வீடியோ போட்டு சொல்லும்போது நல்ல சப்போர்ட்டுங்க. நிறைய பேர் கால் பண்ணி நிறைய, அதாவது ரைடர்ஸ் மட்டும் இல்லாமல் ட்ராவல் பண்ணுறவங்க, ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்க, இல்லை பைக் ரைடெலாம் எனக்கு பிடிக்காது ப்ரோ, நான் வந்து ஃப்ளைட்டில் வந்துடுறேன், வந்து எனக்கு அங்கே நான் உங்கள் கூட ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்கன்ட்டு நிறைய சப்போர்ட் கிடச்சிது. எல்லாரும் நிறைய டீட்டெயில்ஸ் அவங்க கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் நானும் சளைக்காமல் அவங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்லிக்கிட்டு தான் இருந்தேன். ஏன்னா போன வீடியோவில் வந்து நம்ம இந்த மாதிரி லடாக் போகிறோம், மூணு மொத விதத்தில் போகிறோம் அப்படிங்கிறது மட்டும் தான் சொல்லியிருந்தேன், வேறு எதுவும் சொல்லலை. ஆனால் இந்த வீடியோவில் நம்ம எப்படி போகிறோம், எந்த மாதிரி வகையில் போகிறோம், அதில் என்னென்ன நாட்கள் அங்கே ஆகும், ஒவ்வொரு இந்த விதத்தில் வந்தால் எந்த எத்தனை நாட்கள் ஆகும், கிட்டத்தட்ட பட்ஜெட் ஓவராலாக எவ்வளோ ஆகும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். அதனால் கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லா டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் இருக்கும். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீங்களா பார்க்கணும்னு நினைக்கிற அத்தனை பேருக்கும் இந்த வீடியோ சமர்ப்பணம். வாங்க நம்ம கேஆர்எஃபாக சேர்ந்து லடாக்கை தெறிக்க விடலாமா? ஸோ அப்படியே நம்ம வந்து ஒவ்வொன்றா பார்ப்போம், ஒவ்வொரு விதத்தில் எந்த மாதிரி விதத்தில் போக போகிறோன்னு. முதல்ல வந்து மூணு விதமாக போக போகிறோம், சரிங்களா? முதல்ல பைக்கில் இங்கேருந்து போகிறது, இப்போ ஆன் ரோட்டில் இங்கேருந்து அதில் நானும் ஒருத்தன் இங்கேருந்தே பைக் ரைடில் நம்ம வந்து உம்லிங்களா வரைக்கும் போகிறது, சரிங்களா? அது எல்லாமே அதில் அது எல்லாத்துலேயுமே நானும் இருப்பேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரெண்டல் பைக் பேக்கு. அதாவது நம்ம இங்கேருந்து நீங்கள் லேக்கு வந்துட்டீங்க அப்படின்னாச்சுன்னா லேக்கு ஃப்ளை பண்ணியோ இல்லைன்னா வேறு சம்திங் ஏதாவது ஒரு விதத்தில் நீங்கள் லேக்கு நாங்கள் சொல்கிற டேட்டில் நீங்கள் அங்கே வந்துட்டீங்கன்னா அங்கே உன உங்களுக்கு நாங்கள் வந்து பைக்கு ரெண்டல் எடுத்து கொடுத்து நீங்கள் அங்கே நம்ம கூட அதே என் கூட தான் சேர்ந்து நம்ம கேஆர்எஃப் டீமாக சேர்ந்து ஆரம்பித்து லடாக் ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணி உம்லிங்களாலாம் கம்ப்ளீட் பண்ணி நீங்கள் லேல வந்துட்டு திருப்பி ரிட்டர்ன் வர்ற மாதிரி உங்களுக்கு ஒரு பிளான் இருக்குது. மூணாவது பிளான் வந்து பார்த்திங்கன்னா, எனக்கு பைக்கு ஓட்டவே வேண்டாம் ப்ரோ, நான் வந்து காரில் வரேன் இல்லை டெம்போ ட்ராவலரில் வரேன் அப்படிங்கிற மாதிரி யாராவது விருப்பப்பட்டீங்க, எனக்கு பைக் ஓட்டுறதுக்கு சேஃப்டி பார்க்க வேண்டியிருக்கு, எனக்கு டைமும் கிடையாது அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து காரில் நீங்கள் அங்கே வந்துடலாம். டெம்போ ட்ராவலரோ இல்லை கார்லேயோ நீங்கள் அங்கே போயிட்டு ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு நீங்கள் ரிட்டர்ன் வரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளானு. இதில் வந்து பார்த்திங்கன்னா மூணு பிளான் இருக்கு இல்லையா, அதில் மொதல் பிளான் தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கும். ஏன்னா நம்ம இங்கேருந்தே பைக்கில் பை பைக்கில் போயிட்டு ரிட்டன் பைக்கிலே வர்றது. ஆனால் ரிட்டன் பைக்கில் இவ்வளோ தூரம் வருவோமா என்னன்னு தெரியல. அங்கே நம்ம பைக்கை பார்சல் போட்டு கூட ரிட்டன் வந்துக்கலாம். ஏன்னா டைம் ரொம்ப இழுக்கும், அதனால் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். முதல்ல இங்கேருந்து போகிற பிளானை நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். யார் யாரெல்லாம் பைக் வச்சுருக்கீங்களோ, அதாவது எத்தனை சிசிக்கு மேலே வரலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்பீங்க. உங்களுக்கு வந்து நூற்றம்பது சிசிலேருந்து நீங்கள் வரலாம் பார்த்துக்கிடுங்க. நூற்றம்பது சிசிலேருந்து நீங்கள் கம்ப்ளீட்டாக நீங்கள் ஆயிரம் ஆயிரத்தி இரநூத்தம்பது சிசி வச்சுருந்தாலும் சரி தான் நம்ம கூட வரலாம், எலிஜிபிலிட்டி இருக்குது. ரொம்ப அன்ரேட்டடான பைக்கர் வந்து வர முடியாதுன்னு இல்லை, வர முடியும். ஆனால் வந்து நாங்கள் நம்ம மொத்தமாக எல்லோரும் போகும்போது லோ சிசி பைக்கினால் எங்களுக்கு ஏற்ற மாதிரி, அதாவது ஹை சிசி பைக்குக்கு ஏற்ற மாதிரி இழுத்துட்டு போகிறதுக்கு பக்கத்தில் இப்போ நம்ம ஒரு நானூறு முந்நூறு கிலோமீட்டர் போகிறோன்னா நம்ம ஈக்குவலாக போயிடலாம். பட் நம்ம கிட்டத்தட்ட நாலாயிரம் ஐயாயிரம் கிலோமீட்டர் போகிறோங்கும் போது அது ச வாய்ப்பு கம்மி. அதனால் அந்த மாதிரி டீமுக்கு வந்து நான் இந்த வாட்டி நம்ம வாய்ப்பு கொடுக்கல. அடுத்த தடவை லோ சிசி பைக்ஸ் மட்டும் ரெடி பண்ணி போகிற மாதிரி ஒரு பிளான் இருக்குது. அந்த டைம் நீங்கள்லாம் ஜாயின் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நூற்றம்பது சிசிக்கு மேலே உங்களுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ நாளும் சிசி வரலாங்கும்போது எப்படி போகிறோன்னா, நம்ம வந்து ஃபஸ்ட்டு டே ஆகஸ்ட் நாலாம் தேதி இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி வந்து பெங்களூர்லேருந்து போகிறோம். இப்போ நீங்கள் தமிழ்நாட்டில் அங்கங்கே இருந்து வருவீங்க, நீங்கள் எல்லாருமே பெங்களூர் வந்துட்டால் ஓகே. அஞ்சாந்தேதி அஃபிஷியலாக பெங்களூர்லேருந்து நமக்கு ரைடு ஸ்டார்ட் ஆகும் பார்த்துங்க. எல்லாரும் சேர்ந்ததுக்கப்புறம் ஸ்டார்ட் ஆகும். பட்டு இங்கே வந்து நமக்கு வந்து கன்னியாகுமரிக்கு பக்கத்தில் நான் இருக்கேன். யாராவது கன்னியாகுமரிலேருந்து ரைடு ஸ்டார்ட் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் இங்கே வந்துட்டீங்கன்னா நம்ம எல்லாம் சேர்ந்து கன்னியாகுமரிலேருந்து ரைடு ஸ்டார்ட் பண்ணி நம்ம க லடாக்கை நோக்கி போகலாம். அதில் வந்து ஃபஸ்ட்டு டே உங்களுக்கு Bengaluru, second day Hyderabad, third day Nagpur, fourth day வந்து பார்த்திங்கன்னா ஜான்சி, ஃபிஃப்த் டே வந்து பார்த்திங்கன்னா டெல்லி, சிக்ஸ்த்து டே வந்து பார்த்திங்கன்னா ஜம்முக்கு முன்னாடி, அப்புறம் செவன்த் டே ஜம்மு காஷ்மீர் எல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் அதுக்கப்புறம் க கார்கில், லே, இது எல்லாமே ஓவரால் வந்து பார்த்திங்கன்னா ஒம்போதுலேருந்து பத்து நாளுக்குள்ளே பண்ணுறோங்க. ஒரு நாள் வண்டி சர்வீஸ் டே அன்றைக்கி வந்து வண்டி எல்லாரும் ஒரே ஊரில், அதாவது டெல்லி இருக்கலாம், மேபி டெல்லியில் சண்டிகர் இருந்த ஏதாவது ஒரு ஊரில் நம்ம வண்டியை சர்வீஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் மேலே நம்ம ஏறி போவோம். லேயில் வந்து ஒரு நாள் நம்ம எல்லாம் பேக்கப் எல்லாம் பண்ணிவிட்டு நம்ம அங்கேருந்து இப்போ ஃப்ளைட்டில் வர்றவங்க, இப்போ இப்போ காரில் வர்றவங்க எல்லாரையும் அரேஞ்ச் பண்ணிவிட்டு அடுத்த நாள் வந்து அங்கேருந்து நம்ம நேராக கர்துங்லா போகிறோம். கர்துங்லாவிலேருந்து ஹண்டர் போகிறோம். ஹண்டர்லேருந்து திஸ்கித் போகிறோம். திஸ்கித்லேருந்து பேங்காங் லேக் போகிறோம். பேங்காங் லேக்லேருந்து ஹன்லே போகிறோம். ஹன்லேலேருந்து உம்லிங்லா போகிறோங்க. ஃபைனல் டெஸ்டினேஷன் உம்லிங்லா போயிட்டு திருப்பி ஹன்லே வந்துட்டு திருப்பி அவங்கவுங்க அவங்கவுங்க இடத்துக்கு போகிறோம். இதில் வந்து பைக்கில் போகிறவங்க ரிட்டன் அதே மாதிரி தங்லாங்லா பாஸ் வந்து நம்ம நேராக வந்து பார்த்திங்கன்னா கீழே மணாலி வர போகிறோம். சரிங்களா? பைக்கில் மணாலி வந்து சண்டிகர் வரைக்கும் நம்ம பைக்கில் வந்துடுவோம். ஸோ இது வந்து பைக்கு பிளான் வந்து பார்த்துக்கிடுங்க. பைக்கு பிளான் இதுக்கு பட்ஜெட் எவ்வளோ டே வரும் அப்படின்னா நமக்கு பைக்கில் வர்றவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து உங்களுக்கு சார்ஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா அங்கே கொடுக்க வேண்டியிருக்கும். நம்ம வந்து நம்மளோட ஸ்டே, சாப்பாடு, ஆக்சிஜன் சிலிண்டரு, அப்புறம் பேக்கப் வெஹிக்கிள், அதுக்கப்புறம் மெக்கானிக்கு, ஒரு ஒரு மாதிரி மெடிக்கல் கிட்டு, இதெல்லாமே வந்து நமக்கு இன்க்ளூடடாக வச்சு ஒரு பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா நம்ம வந்து நம்ம அரேஞ்ச்மெண்ட்ஸ்க்காக அதை பே பண்ணோம் அப்படின்னாச்சுன்னா பைக்கில் வர்றவங்க நீங்கள் அங்கே எல்லாத்தையுமே சுற்றி பார்க்குறதுக்கு உண்டான அந்த லேல ஆரம்பித்து நம்ம ப ஹன்லேவில் முடியுது பார்த்தீங்களா, அது நாள் வரைக்கும் உங்களுக்கு உண்டான எல்லாமே ஃப்ரீ. நீங்கள் பெட்ரோல் மட்டும் ஆடட் ஆகாது, அது நீங்கள் பார்த்துக்கிடணும். சரிங்களா? மற்ற எல்லாமே உங்களுக்கு அதில் வந்து பேக்கேஜில் வந்துடும். சரிங்களா? இது வந்து பைக்கில் வர்றவங்களுக்கு. ஸோ இந்த பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா நீங்கள் வந்து நம்ம கேஆர்எஃப் ஃபேமிலிக்கு கொடுத்துட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கு என்ன செலவு வரும் அப்படின்னாச்சுன்னா மேக்ஸிமம் இங்கேருந்து போகிறதுக்கு உண்டான சாப்பாடு, ஸ்டே, பெட்ரோல் இந்த மூணு ஆகும். இதை எவ் மூணு எவ்வளோ அப்ராக்சிமேட்டாக ஆகும் அப்படின்னாச்சுன்னா உங்கள் பைக்கை பொறுத்து, பைக்கில் மைலேஜை பொறுத்து இருபது முப்பத்தஞ்சு நாற்பது மைலேஜ் கொடுக்குறவங்களுக்கு வேறு மாதிரி இருக்கும், இருபத்தஞ்சி முப்பது கொடுக்குறவங்களுக்கு வேறு மாதிரி இருக்கும். ஸோ அதனால் உங்களோட வேரியேஷன் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பதாயிரரூவா ஆகும்னு வைங்களேன் பட்ஜெட். அதாவது சாப்பாடு, ஸ்டே, பெட்ரோல் இந்த மூணுமே. அப்புறம் இந்த க பைக் மெயின்டெனன்ஸு அது இதெல்லாம் இங்கே நான் இன்க்ளூட் பண்ணல. பேசிக்கான இந்த ஒரு லடாக் போனால் இந்த மாதிரி விஷயம் விஷயம் இதுக்கெல்லாம் வச்சுன்னா ஒரு முப்பதாயிரரூவா வச்சா கூட பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா, ஒரு நாற்பத்தெட்டாயிரத்தி ஐநூறுலேருந்து ஐம்பதாயிரரூவா உங்களுக்கு ஒரு பட்ஜெட். சரிங்களா? அந்த பைக்கில் வர்றவங்களுக்கு. ரெண்டாவது தான் முக்கியமான ஒரு விஷயங்க, எப்படி பைக்கில் வந்து ரெண்டு விதமாக வருமோ அதே மாதிரி ஃப்ளைட்டில் லே வந்துட்டதுக்கப்புறம் அதுவும் ரெண்டு விதமாக மாறும். சரிங்களா? உங்களுக்கு வந்து அங்கே பைக் ஃப்ளை பண்ணி நீங்கள் வந்துடுறீங்க, அங்கே வந்து நீங்கள் லேயில் இறங்கிடுறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் பைக் எடுக்கிறீங்களா கார் எடுக்கிறீங்களாங்கிற பொறுத்து உங்களுக்கு வித்தியாசப்படும். நீங்கள் ஃப்ளைட் டிக்கெட் வந்து இப்போவே நீங்கள் போட்டுட்டீங்கன்னா குறைஞ்சது ஒரு பதிமூணாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரத்துக்குள்ளே உங்களுக்கு அப் அண்ட் டவுனே வந்துடும். சரிங்களா? லேக்கு.
பயங்கர விண்ணைஸாக இருக்குது. சாரி, ஏதாவது டிஸ்டர்பன்ஸ், காற்று டிஸ்டர்பன்ஸ் இருந்துச்சுன்னா மன்னிச்சுக்கிடுங்க. இந்த நேரம் எடுக்கிறதுக்கு எனக்கு இந்த நேரமாக காற்று அடிக்கணும், இவ்வளோ நேரம் காற்று இல்லாமல் இருந்துச்சு. இதில் உங்களுக்கு காரில் வர்றீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு அங்கே லேல வந்துட்டு நீங்கள் கார் பேக் பண்ணுறீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களை ஏர்போர்ட்லேருந்தே பிக்கப்பு அப்புறம் கொண்டு போய் விடுறது ரெண்டுமே நாங்கள் நான் பார்த்துக்கிடுவேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு சைட் சீயிங் வந்து உங்களுக்கு சைலோ செவன் சீட்டர் எஸ்யூவியில் தான் உங்களை கூப்பிட்டு போவேன். அதுக்கப்புறம் ஸ்டே வந்து கு- கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் நான்வெஜ் டின்னரு, அப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே உங்களுக்கு அதுக்கு அதில் இன்க்ளூட் பண்ணிடுவேன். அப்புறம் இன்னர் லைன் பெர்மிட்டு, அப்புறம் ஆக்சிஜன் சிலிண்டரு, அப்புறம் பேசிக் மெடிசைனு, இது எல்லாமே அதில் இன்க்ளூடட் ஆகிடும். ஸோ அதனால் அது நீங்கள் வந்து ப அங்கே வந்து உங்களுக்கு எந்த செலவுமே கிடையாதுங்க. அங்கே நீங்கள் வந்ததுக்கப்புறம் எந்த செலவும் கிடையாது. அங்கே நீங்கள் கேஆர்எஃப் ஃபேமிலிக்கு கட்ட போகிற அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா முப்பதாயிரத்தி ஐநூறுரூபா, சரிங்களா? உங்களுக்கு எல்லா விஷயமும் பண்ணி கொடுத்துட்டு உங்களுக்கு ரூமு அது இது எல்லாமே பண்ணி கொடுத்துட்டதுக்கப்புறம் உங்களுக்கு உண்டான அமௌண்ட் வந்து முப்பதாயிரத்தி ஐநூறுரூவா. இந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு டேட் ரொம்ப கம்மியாக தேவைப்படுங்க. எவ்வளோ டேட் அப்படின்னா ஏழு நைட்ஸு எட்டு டே, சரியா? எட்டு நாட்கள் ஏழு இரவுகள், சரியா? அந்த நாட்களில் நீங்கள் முடிச்சிடலாம். அப்புறம் போக்குவரத்து ஒரு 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 நாள் வச்சாங்கன்னா உங்களுக்கு எட்டு ரெண்டு பத்து நாளில் உங்களுக்கு நீங்கள் உம்லிங்களாவை முடிச்சிடலாம். சூப்பராக உங்களை உங்களுக்கு உம்லிங்களா சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிடலாம். வெறும் பத்து நாட்கள் இருந்தால் போதும் நீங்கள். அப்போ உங்களுக்கு வந்து ஃப்ளைட்டு இப்போவே நீங்கள் போட்டிங்க, என்கிட்ட பிளானை நீங்கள் ஓகே சொல்லிவிட்டு எந்த டேட்டில் ஃப்ளைட்டை பிக் போடணும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஆகஸ்ட்டு ஃபோர்டீன் அந்த ரேஞ்சில் நீங்கள் லேல வந்து நிற்க இறங்குற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கிடணுங்க. அப்படின்னா உங்களுக்கு கணக்கு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ஃபோர்டீனில் ஆரம்பித்து August twenty four to twenty ஃபைவ்க்குள்ளே உங்களோட ட்ரிப்பே முடிஞ்சு போயிடும். அப்போ ஒரு பத்து நாளில் உங்களுடைய ட்ரிப்பு டோட்டலாகவே முடிஞ்சிடும். நீங்கள் உம்லிங்களாவை போய் பார்த்த சாதனை நீங்கள் பண்ணியிருக்கலாம். ஸோ அந்த ஒரு வாய்ப்பு உங்களுக்கு. நீங்கள் க செலவு பண்ண போகிற அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ளைட் டிக்கெட் இப்போவே போட்டிங்கன்னா ஒரு பதிமூணாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரத்துக்குள்ளே வரும். அஹ் ந- நம்ம கேஆர்எஃப் ஃபேமிலி கொடுக்க போகிற அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா முப்பதாயிரத்தி ஐநூறு. ரெண்டையும் சேர்த்திங்கன்னா ஒரு நாற்பத்தி ஐயாயிரம் ரூபா உங்களுக்கு வருது. நம்ம ஃப்ள பைக்கில் வர்றவங்களோட ஒரு ஐயாயிரரூவா கம்மியாக தான் வருது, சரிங்களா? அடுத்து நீங்கள் அங்கே வந்துட்டு எனக்கு பைக்கு தாங்க அப்படின்னு சொல்லுவீங்கல்ல, நீங்கள் பைக்கு ரெடி பண்ணி தாங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு என்ன ஒரு திட்டம்னா இதே நாட்கள் தான் அவங்க. நீங்கள் ஃப்ளை பண்ணி வந்துடுவீங்க, அங்கே இருந்து உங்களுக்கு பைக்கு ரெடியாக நாங்கள் கொடுத்துருவேன். அப்புறம் அங்கேருந்து நீங்கள் ஃப்ள பைக்கில் எல்லாம் சுற்றி பார்த்துட்டு மறுபடியும் லேல வந்துட்டு நீங்கள் ஃப்ளைட் ஏறி ரிட்டர்ன் வர்றதுக்கு சேம் அதே டேட்டு தான். ஏழு நைட்ஸு எட்டு டே, அதாவது எட்டு பகல்கள் ஏழு இரவுகள், சரிங்களா? அதில் அப்புறம் வந்து போகிறதுக்கு ஒரு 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 நாள் வச்சிங்கன்னா கூட ஒரு பத்து நாளில் உங்களோட ட்ரிப்பு டோட்டலாக முடிஞ்சிடும். ஆனால் நீங்கள் பைக்கில் உம்லிங்களாவை சூப்பராக என்ஜாய் பண்ணி பார்த்துருப்பீங்க, ஹார்டு டிரைவ் பண்ணியிருப்பீங்க. இதில் உங்களுக்கு என்னென்ன இன்க்ளூடட் ஆகும் அப்படின்னாச்சுன்னா இது அதே மாதிரி ஏர்போர்ட்டில் பிக்கப் பண்ணி ட்ராப் பண்ணுறதெல்லாம் பண்ணிடுவோம். ஸ்டே வந்து உங்களுக்கு இன்க்ளூடடாக கொடுத்துருவோம். அப்புறம் நான்வெஜ் டின்னர் பிரேக்ஃபாஸ்ட் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளாசிக் பைக்கு, அதாவது நம்ம புல்லட்டு கிளாசிக்கோட பைக்கு வித்தவுட் ஃபியூலில், ஃபியூல் அதில் இன்க்ளூடட் கிடையாதுங்க.
இப்போ இது வந்து கிளாசிக் பைக் உங்களுக்கு இன்க்ளூட் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் பேசிக் ரைடிங் கியர்ஸ், சரியா? ஹெல்மெட்டு, அப்புறம் knee guard, elbow guard, riding gloves, இந்த மாதிரி basic riding gloves, riding items எல்லாமே உங்களுக்கு இப்போ நான் கொடுத்துருவேன். அப்புறம் மெக்கானிக் வித் டூல்ஸ், இவங்க பைக்கில் வர்றவங்களுக்கு கண்டிப்பாக மெக்கானிக் வந்து உங்கள் கூடவே வந்துக்கிட்டு இருப்பாங்க. காரில் வர்றவங்களுக்கு மெக்கானிக் தேவையில்லை, பைக்கில் வர்றவங்களுக்கு மெக்கானிக்கு வித் டூல்ஸோடு உங்கள் பைக் கொண்டாடி வந்துட்டு இருப்பாங்க. அப்புறம் இன்னர் லைன் பெர்மிட் உங்களுக்கு எடுத்து கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் ஆக்சிஜன் சிலிண்டர் உங்கள் கையில் இருக்கும். அப்புறம் பேசிக் மெடிசன்ஸ் இருக்கும். இது எல்லாமே வச்சு உங்களுக்கு பைக் ரெண்டலும் கொடுத்து பைக் எடுத்து கொடுத்து உங்களை வர வச்சிருக்காக நம்ம கேஆர்எஃப் ஃபேமிலிக்காக நீங்கள் கட்ட போகிற அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் நீங்கள் கட்ட போகிறீங்க, சரியா? இந்த இருபத்தாறாயிரம் ரூபாயில் ப்ளஸ் நீங்கள் பண்ணிக்கிற அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து போகிற அந்த ஃப்ளைட் சார்ஜஸ், ஃப்ளைட் சார்ஜஸ் ஒரு பதினஞ்சாயிரரூவா நம்ம முதல்ல சொன்ன மாதிரி பதிமூணுலேருந்து பதினஞ்சாயிரம் ரூபாய்க்குள்ளே முன்னாக்கூட்டியே பிளான் பண்ணிங்கன்னா அப்போ உங்களுக்கு செலவாகிற அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரரூவா ஆகுதுங்க. ஒன்லி நாற்பதாயிரரூவா தான் ஆகுது. நீங்கள் காரில் உங்களுக்கு போகிறவங்கள விட பைக்கில் போகிறவங்களுக்கு இன்னும் ஒரு ஐயாயிரரூவா குறைஞ்சி வருது, சரிங்களா? ஸோ இதில் வந்து உங்களுக்கு ஃபியூல் இன்க்ளூட் கிடையாது. ஸோ நீங்கள் ஃபியூல் போட்டிங்கன்னா ஒரு நாற்பத்தி நாற்பத்தி மூணாயிரரூவா, நாற்பத்தி ரெண்டாயிரம், நாற்பத்தி மூணாயிரம் ரூபாயில நீங்கள் உம்லிங்களாவே சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் முடிச்சிருவீங்க, சரியா? செம்ம சூப்பரான ஒரு ஹாப்பியான மூமெண்ட்டில் நீங்கள் இருப்பீங்க. இதுதான் உங்களுக்கு வந்து பட்ஜெட்டுன்னு வந்துட்டு உங்களுக்கு ரெண்டு விதமாக மூணு விதமாக வர்றவங்களுக்கு உண்டான பட்ஜெட்டு நான் சொல்லிட்டேன். இந்த பட்ஜெட்டு ஓகே அப்படின்னாச்சுன்னா நம்ம கேஆர்எஃப் ஃபேமிலியோட இணைஞ்சி நீங்கள் ரைடு அங்கே வரலாம். நம்ம இந்த ரைடில் எங்கெங்கெல்லாம் போக போகிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும் இல்லையா? அது கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதை வந்து நான் கீழே வந்து நம்ம சொன்னது அதான், ஒவ்வொரு ஊராக சொல்லிட்டேன் ஆல்ரெடி, அந்த ஊர்கள் தான். மேலே போனதுக்கப்புறம் நம்ம லேல ஆரம்பித்து எங்கே போக போகிறோம் அப்படின்னாச்சுன்னா லே டு ஹண்டர். ஹண்டர் போகிற ஃபஸ்ட்டு டே வந்து ஹண்டர் போவோம். ஃபஸ்ட்டு டே ஹண்டர் போகிற இடையில வந்து பார்த்திங்கன்னா கர்துங்களா இருக்குது. அந்த கர்துங்களாவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ஹண்டருக்கு போயிடுவோம். அப்புறம் அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா ஹண்டர் டு துர்துக் போவோம். துர்துக்கில் வந்து இந்தியா பாகிஸ்தான் பார்டர் இருக்கு இல்லையா, அங்கே போவோம். அது அது போகிறதே பெரிய அட்வென்ச்சரான ரைடாக இருக்குங்க. அந்த ரூட்டே வந்து செம்ம சூப்பர் சீனிக்காக இருக்கும், வேர்ல்ட் கிளாஸில் இருக்கும். அதாவது ரோடை சொல்லலை, பார்க்குறதுக்கு உண்டான வியூவை சொன்னேன். செம்ம சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக அந்த ரூ ரூட்டில் யா எல்லாரும் ஒரு வாட்டி ரைடு போயே ஆகணும். ஸோ அந்த ரைடு ஒன்று போயிட்டு நம்ம திருப்பி ஹண்டருக்கே நைட்டு வந்துடுவோம். ஹண்டரில் இருந்துட்டு நம்ம நைட்டு நல்லா க என்ஜாய் பண்ணி செமையாக என்ஜாய் பண்ணலாங்க. ஹண்டர் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு பாலைவனம் இருக்கிற இடம். டபுள் ஹம்ப் ஒட்டகம்லாம் இருக்கும் அந்த ஊரில். அந்த பாலைவனத்தை எல்லாத்தையும் நம்ம பார்த்து என்ஜாய் பண்ணுவோம். ஹண்டரில் இன்னொரு ஒரு விஷயம் இருக்குங்க, திஸ்கித் மொனாஸ்ட்ரி. அந்த மொனாஸ்ட்ரி பெரிய புத்தர் சிலை இருக்கும் பார்த்தீங்களா? அப்புறம் அது அப்புறம் அந்த திஸ்கித் மொனாஸ்ட்ரியோட மலைகளில் இருக்கிற அந்த இடம் எல்லாத்தையும் பார்க்கலாம். ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக அந்த இடத்த நம்ம மிஸ் பண்ணவே கூடாதுங்க. அதுக்கப்புறம் தான் முக்கியமான இடம் நம்ம பேங்காங் லேக்கு போக போகிறோம். செம்ம சூப்பரான பியூட்டிஃபுல்லான இடம், நல்லா ஃபேமஸ் ஆகிடுச்சு. நம்ம வீடியோலலாம் ஆல்ரெடி நான் நல்லா அழகாக பியூட்டிஃபுல்லாக வீடியோ போட்டிருக்கேன். இந்த இடத்த பற்றின வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பார்க்கணுன்னா நம்ம கேஆர்எஃப் சேனல்லே இருக்குது, கே காயல் ரைடர் சேனல்லே இருக்குது. நம்மளோட லடாக் சீரீஸ் போட்டிருப்பேன், அதில் போய் பாருங்கள். பியூட்டிஃபுல்லாக சினிமாட்டிக்காக நல்ல ஒரு குவாலிட்டியாக தரத்தோடு போட்டிருப்பேன். அந்த வீடியோஸ் எல்லாம் கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். லடாக் போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் நம்ம பேங்காங் லேக்கில் ஒரு நாள் நைட்டு ஸ்டே பண்ணுறோம். அதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா ஹன்லே போகிறோங்க. ஹன்லே தான் இருக்கிறதுலே மோஸ்ட்டு டெரரான ஊர். அந்த டெரரான ஹன்லேக்கு போயிட்டு ஹன்லேயில் நைட்டு ஸ்டே பண்ணிட்டு அடுத்த நாள் காலையில் உம்லிங்லா மேலே ஏறுறோம். எப்பா டாஸ்க்குனா டாஸ்க்கு, அப்படி ஒரு டாஸ்க்கு. அந்த டாஸ்க்கை நம்ம அன்றைக்கி முடிக்க போகிறோம். உம்லிங்லா மேலே ஏறிட்டு மேலே வந்து ரீச் ஆகிட்டு அதுக்கப்புறம் அன்றைக்கே கீழே இறங்கணும். அங்கெல்லாம் நைட்டெல்லாம் இருக்க முடியாது, ஈவினிங் இந்த டைமே இருக்க முடியாது. அப்புறம் நைட் எங்கே இருக்க, நைட்டு அங்கேருந்து ஹன்லேலேருந்து கீழே இறங்கணும். அதுக்கப்புறம் ஹன்லேயில் ஸ்டே பண்ணிவிட்டு அடுத்த நாள் ரிட்டன் அப்படியே நம்ம வந்து அடுத்த நாள் லேக்கு வந்துடுறோம். லேல வச்சு நம்ம பேக்கேஜ் பிளான் முடியுது. அதோட நம்மளுடைய கேஆர்எஃப் ரைடு ஹாப்பியாக எண்டிங்க்கு வருதுங்க. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம ஐட்னரி போட்டிருக்கோம். இது கண்டிப்பாக உங்களுக்கு இதுவாக மேட்ச் ஆகும்னு நினைக்கிறேன். இதோட டேட்ஸ் வந்து ஆகஸ்ட் ஃபோர்லேருந்து August twenty four twenty six வரைக்கும் அதிகபட்சம், சரிங்களா? டுவெண்ட்டி சிக்ஸ் பைக்கில் போகிறவங்களுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் ஆகிடும். கீழே நம்ம சண்டிகர் வரைக்கும் வந்து சேரணும் இல்லையா, அந்த இருபத்தி ஆறு நாள். அப்போது இரு இருபது நாள் டோட்டலாக, இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு நாள் டோட்டலாக கணக்கு வச்சிருக்கு. மேபி நம்ம கொஞ்சம் ஒன்று குட்டி முன்னுக்குட்டி முடிக்கிறதுக்காகவும் வாய்ப்பு இருக்குது, இல்லை அது நம்ம போட்ட டைம் கரெக்டாக ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அப்புறம் ரெண்டு மூணு விதமாக நம்ம பைக் ரைடு பண்ண போகிறோம். உம்லிங்லாவில் நம்ம கேஆர்எஃப் ஃபேமிலியாக போய் ரீச் ஆக போகிறோம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் வரணும். வாய்ப்பு வசதிகள் இருக்கிறவங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். இந்த வருஷம் அடுத்த வருஷம் போவோம் அப்படின்னு சொல்லி இந்த வருஷத்தையும் தள்ளி விட்றாதீங்க. கண்டிப்பாக அடுத்த வருஷம் வாய்ப்பு கிடைக்குமா என்னன்னு தெரியாது. நம்ம கேஆர்எஃப் வந்து இந்த மாதிரி இடங்களை பார்க்கணுன்னு நான் ஆரம்பத்துலேருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் அங்கங்கெல்லாம் போகும்போது வாங்க இந்த பக்கம்லாம் வந்து பாருங்கள், உலகத்தில் வாழ்க்கையில் என்னத்தை சாதிக்க போகிறோம், வாழ்க்கையில் நம்ம வந்து இதெல்லாம் இடத்தெல்லாம் பார்க்கலன்னா வாழ்கிறதே ரொம்ப சின்ன வாழ்க்கையாக போயிடும் அப்படின்னு சொல்லி நான் நிறைய பேரை மோட்டிவேட் பண்ணியிருக்கேன். ஸோ இன்றைக்கி நம்மளே கேஆர்எஃபாக சேர்ந்து நம்ம போக போகிறோம். இந்த ரைடுக்கு நான் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணுமானா ஆமாம் பண்ணணுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் இருக்குது. ஸோ அந்த ஃபார்மை கிளிக் பண்ணிங்கன்னா நேராக ரெஜிஸ்டர் பண்ண போயிடும். ஸோ நீங்கள் ஒரு பேசிக்கு வந்து அட்வான்ஸ் அமௌண்ட்டு கட்டணும். இந்த அட்வான்ஸ் வந்து அமௌண்ட் வந்து நல்லா யோசனை பண்ணி உங்களோட டைம் எல்லாம் ஸ்லாட்டெல்லாம் ஓகே பண்ணிவிட்டு நீங்கள் அட்வான் அட்வான்ஸ் அமௌண்ட் அதாவது ரிஜிஸ்ட்ரேஷன் அமௌண்ட்டை பே பண்ணுங்கள். ஏன்னா not refundable. நம்ம நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் அமௌண்ட்டு நேராக லேக்கு தான் போகும். அங்கே உள்ள ரிஜிஸ்ட்ரேஷன் அந்த நான் ஏற்கனவே பேசி வச்சுட்டேன். ஸோ அந்த ஆளுகளுக்கு தான் நம்ம நேராக போய்டும். அப்புறம் ரீஃபண்ட் பண்ண முடியாது, அவங்ககிட்ட இருந்து வாங்க கஷ்டம். ஸோ அதனால் நீங்கள் பிளான் பண்ணி உங்களால் ஓகே அப்படின்னா மட்டும் நீங்கள் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்மில் ஃபில்லப் பண்ணி ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸை கட்டுங்க. நம்ம எல்லாரும் கண்டிப்பாக போகலாம், நல்லா என்ஜாய் பண்ணலாம். நம்ம கேஆர்எஃபாக சேர்ந்து போகிறதுங்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. ரைடு போகிறதுக்கு முன்னாடி இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சீக்கிரமாக பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ நிறைய பிளானை வச்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ அந்த பிளான் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா ஒவ்வொரு வீடியோ போடுறேன். எப்படி எப்படிலாம் வரணும், லடாக்குக்கு போகிறதுக்கு எப்படி எப்படிலாம் வரணும் அப்படிங்கிறது எல்லாத்தையும் வீடியோ ஒரு வீடியோ மேக் பண்ணி சொல்ல சொல்கிறேன். ஸோ எல்லாத்தையும் பார்க்குறதுக்கு கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர் லடாக் வரணும் அப்படின்னு நினைக்கிற உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.